தமிழரை இன்னைக்கு முதன்மைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி காவி கூட்டம் சொல்லுதே, துணை ஜனாதிபதியா நாங்க ஒரு தமிழரை தேர்வு செய்யறோம். அது எப்படி 2026 சட்டப்பேரவை தேர்தல் வருது. தேர்தல் வரும்போதுதான் உங்களுக்கு தமிழர் கண்ணு தெரிஞ்சாரா? ஏன் இந்த பச்சை பஸ்கர் சாரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாம் வந்து ஆதரவு கேட்கிறாங்க, அன்புமணி கேட்கிறாரு, அவர் வீட்டு பிரச்சனையே சரி பண்றதுக்கு இப்ப முடியல. பூரி ஜெகநாத் கோயிலினுடைய கருவறை சாவிய திருடிட்டு போயிட்டாரு ஒரு தமிழர் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் கோவமே வரல? ஏங்க ஒரு தமிழர் தானங்க இன்னைக்கு பினான்ஸ் மினிஸ்டரா வேற உட்காந்துருக்காங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க இன்னைக்கு தமிழரா அங்க உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்கு என்னங்க பலன்? சரியான பலன் என்ன தெரியுமா? பட்ஜெட்ல தமிழ்நாட்டினுடைய பேர் கூடி வர்றதில்ல, அதுதான் பலன். ஒரு நியமன பதவி கிடைச்சதை நாங்க பெருமைன்னு ஏத்துக்க முடியும். இதனால என்ன பலன் இருக்கும்? இதனால சிபிஆர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பெற்று கொடுத்துருவாரு, என்ன கொடுக்க முடியும்? மக்களினுடைய அந்த உணர்வை வச்சு நீங்க விளையாடுறீங்களா? ஏடிஎம்கேவும் இன்னைக்கு அண்ணாமலையை தூக்கணும்னா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போடலைன்னா என்ன பண்றது, ஆதரவு கொடுக்கலன்னா என்ன பண்றது, இங்க வீக் ஆயிட்டோம்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு மெப்புதலைக்காக இங்கிருந்து ஒரு ஆளை, இந்த மண்ணில இருந்து ஒரு ஆளை நீங்க வந்து தேர்வு செய்யணும்னு நினைக்கிறீங்களா? திரௌபதி முர்மு அவர்கள் நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், அவங்க ஒரு பழங்குடியினரை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதத்தோட அவங்களை அங்க உட்கார வச்சாங்க. அவங்க இது வரைக்கும் பழங்குடியினருக்கு இந்த நாட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அவங்களுக்காக அவங்க குரல் கொடுக்க முடிஞ்சுதா? அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப டாக் ஆஃப் the down அப்படின்னு எங்களுடைய முதல்வர் அவர்கள் போன வாரம் சொன்னாங்க. அது வந்து தமிழ்நாடு பொருளாதாரத்துல முதன்மை மாநிலமா மாறினதுக்காக. இன்னைக்கு அதை தாண்டி தமிழரை இன்னைக்கு முதன்மைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி காவி கூட்டம் சொல்லுதே, துணை ஜனாதிபதியா நாங்க ஒரு தமிழரை தேர்வு செய்யறோம், இதற்கு வந்து எல்லா தமிழர்களும் ஒன்றிணையணும், எல்லா தமிழர்களும் ஒன்றிணைஞ்சு இதற்கான ஒரு முன்னெடுப்பை எடுத்து வைக்கணும். எப்படிங்க அது? எப்படி 2026 சட்டப்பேரவை தேர்தல் வருது. தேர்தல் வரும்போதுதான் உங்களுக்கு தமிழர் கண்ணு தெரிஞ்சாரா? சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உண்மையாலுமே மிக சிறந்த ஒரு மாண்பாளர், நல்ல பண்பாளர், கட்சி பேதமின்றி அனைவரிடத்தும் பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவரை தேர்வு செஞ்சதுக்கு எங்களுக்கு தமிழரா யோசிக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு, மகிழ்ச்சியாவும் இருக்கு. ஆனா அதை மட்டும் வச்சு தமிழ்நாட்டுக்கு என்ன பலன், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன யூஸ்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது தமிழர்னு பாக்குறதோட சேர்ந்து அதை தாண்டி அவங்க எந்த நிலைப்பாட்டுல இருக்காங்க, அவர்கள் எந்த வழியில போறாங்க, அவங்க எந்த கருத்தை ஒட்டி இருக்கிறாங்க, அவங்க நாளைக்கு ஒரு பதவிக்கு வந்தா அது என்ன பிரதிபலனை தமிழ்நாட்டுக்கு கொடுக்குன்ற யோசிக்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவு ரொம்ப அதிகம் பெற்ற மக்கள்னு கூடி நீங்க வச்சுக்கலாம். அதனாலதான் 2026 கரெக்டா யார் யார தட்டி தூக்கணுமோ தூக்கி 40 பேத்த, சரி 39 பேத்த யார உட்கார வைக்கணுமோ உட்கார வச்சு நாடாளுமன்றத்தை அதிர விட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு கூட அந்த போன் கால் வந்தபோது ராஜ்நாத் சிங் அவர்கள் கூப்பிட்டு எங்களுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினிடம் கேட்கும் போதுதான் தெரிஞ்சது, சரியான ரூட்ல எங்க தலைவர் போயிட்டு இருக்காருயா. ஏன்னா யாரா இருந்தாலும் கூப்பிட்டு கேட்கணும்ல. அந்த இடத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் சிறப்பான தமிழ்நாட்டு பிரதிநிதிகளையும் அந்த அளவுக்கு வைத்து வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவரா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. இதுல ரொம்ப ஒரு நிதர்சனமான விஷயம், எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்கி தோழர்கள், அதான் bjp தோழர்கள் ஆகட்டும், நிறைய வலதுசாரி கருத்து மிக்கவர்கள் எல்லாம் சொல்றாங்க, ஐயோ ரொம்ப பெருமையா இருக்குங்க, ஒரு தமிழரை போட்டிருக்காங்க, எவ்வளவு பெரிய பெருமை, இதை வந்து எல்லாரும் ஆதரிக்கணும், ஏன் இந்த பச்சை பஸ்கர் சாரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாம் வந்து ஆதரவு கேட்கறாங்க, அன்புமணி கேட்கிறாரு, அவர் வீட்டு பிரச்சனையே சரி பண்றதுக்கு இப்ப முடியல, ஆனா தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து துணை ஜனாதிபதி ஆகுறாருன்னு தெரிஞ்சோன்னா அன்புமணி அண்ணா எல்லாம் வேற வந்து பயங்கரமா எல்லாரும் கேக்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்க, ஏன் இதே அந்த தமிழர்ன்ற உணர்வு, தமிழர்ன்ற அந்த ஒரு எழுச்சி, தமிழருக்காக நம்ம நிக்கணும், தமிழர் வந்து ஒரு இடத்துல அப்படியே உட்காரணும் பொசிஷன்ல அப்படின்னு பேசக்கூடிய இவங்கெல்லாம் ஒடிசா தேர்தல் நடந்துச்சுல்ல, அப்போ தமிழர் அப்படின்னு தமிழர் தான் உண்மையாலுமே ஒரு நல்ல, எப்படி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நம்ம பெருமையா பேசுறோமோ அதே அளவுக்கு பெருமை மிக்கக்கூடிய ஒரு தமிழர் தான் வி.கே. பாண்டியன் அவர்கள், ரிட்டையர் IAS அதிகாரி. அன்னைக்கு அங்க வந்து சிஎம் அவரோட சீஃப் செக்ரட்டரி சம்திங் அந்த ஒர்க்ல நல்ல ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்த ஒரு நல்ல ஒரு மனிதர், உண்மைக்குமே வந்து நியாயமான மனிதர், கரைபடாத கை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாண்பாளரா தான் அவர் இருந்தார். ஏங்க அன்னைக்கு பரப்புரையின் போது அன்னைக்கு சொன்னாங்களே ஒடிசால இதே bjp அமித்ஷா அவர்களோ இல்ல மோடி அவர்களோ பரப்புரையின் போது பேசினாங்களே, ஒரு தமிழர் நம்மளெல்லாம் ஆள்றதா, பூரி ஜெகநாத் கோயிலினுடைய கருவறை சாவிய திருடிட்டு போயிட்டாரு ஒரு தமிழர் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் கோவமே வரல, ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் வருத்தமே இல்ல? அந்த மாதிரி ஒரு இழிவு மட்டும் அவருக்கு கிடைக்காம இருந்தா, அந்த பேச்சு இல்லாம இருந்தா இன்னைக்கு அவருக்கும் அடுத்தடுத்த பொசிஷன் கிடைச்சிருக்கும்ல. ஒரு தமிழர் ஒரு நல்ல பொசிஷன்ல ஒடிசால இல்ல வேற ஏதாச்சும் ஒரு பெரிய கௌரவ பதவியில அவரு உட்கார்ந்து இருக்கலாமே. ஆனா அவருக்கு இன்னைக்கு அந்த பதவி கிடைக்கலையே. அப்பெல்லாம் உங்க ரத்தம் கொதிக்கல? ஏன் தமிழரா ஒன்றிணையணும், கேள்வி கேட்கணும்? இதே பாஜகவை பார்த்து சங்கி கூட்டத்தை பார்த்து நீங்க எப்படி ஒரு தமிழர் இப்படி எல்லாம் பேசலாம்னு கேட்கணும்னு ஏங்க தோணல? அதை தாண்டி கீழடி நீங்க கீழ நம்ம தான் இரும்ப உற்பத்தி பண்ணதே நம்ம தான், இங்கிருந்துதான் இந்தியாவினுடைய வரலாறே இனி தொடங்கும், இரும்பினுடைய துவக்க காலமே இங்கதான் சொல்லி நம்ம ஒரு பீரியடை கொடுக்கும் போது அது இன்னைக்கு ஒன்றிய அரசு அதெல்லாம் இல்லப்பா இந்த வருஷத்தெல்லாம் போட முடியாது, வேணா இவ்வளவு குறைச்சு கொடுன்னு சொல்லி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இவ்வளவு ப்ரெஷர் போடுறாங்களே, அப்பெல்லாம் ஏங்க இத்தனை பேர் எந்திரிச்சு வரல? எடப்பாடி அவர்கள் எங்க போனாங்க? அன்புமணி அவர்கள் எங்க போனாங்க? இவங்களாம் ஏங்க அப்பெல்லாம் பேசல? அப்போ ஒரு தமிழரை எந்திரிச்சுன்னு எப்படி நீங்க எங்க கீழடி ஆராய்ச்சி நீங்க மாத்தணும்னு சொல்லலாம்? நீங்க எப்படி எங்களுடைய தமிழனுடைய வரலாற்றை மறைக்கணும்னு நினைக்கலாம்னு ஏங்க நீங்களா பொங்கல? அப்பெல்லாம் எங்க சார் போனீங்க? யோசிச்சு பாருங்க. அப்ப எங்க சார் ஏதாவது வேலை இருந்துச்சா? டெல்லி கார் மாதிரி போய் அப்படிதானே நடந்துச்சு. ஏங்க ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியா தேர்வு செய்யறதுனால தமிழ்நாட்டுக்கு என்ன பலன்? பெருமையை தாண்டி என்ன பலன்? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன் நீட்டு விலை கிடைச்சிருமா? அதை தாண்டி நிதி பகிர்வுல இன்னைக்கு பாரபட்சத்தோட GST கிடைக்குது, அது சரி பண்ணி கொடுத்துருவாங்களா? இன்ன வரைக்கும் பேரிடர் நிதி கேட்டா சரியா தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்கறது இல்லையா, அது சரியாயிடுமா? கல்வி, நம்ம குழந்தைங்களோட கல்விக்கான நிதி அதை பெற்று கொடுத்துருவாரா? அது எல்லாத்துக்கும் தாண்டி ஏங்க ஒரு தமிழர் தானங்க இன்னைக்கு பினான்ஸ் மினிஸ்டரா வேற உட்காந்துருக்காங்க, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க இன்னைக்கு தமிழராங்க உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்கு என்னங்க பலன்? சரியான பலன் என்ன தெரியுமா? பட்ஜெட்ல தமிழ்நாட்டினுடைய பேரு கூடி வர்றது இல்ல, அதுதான் பலன். இந்த மாதிரி ஆகிருக்கா? ஏங்க ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவி மாதிரி குடுக்கறது எப்படிங்க தமிழர்னுடைய பெருமைன்னு சொல்லி ஏத்துக்க முடியும்? ஏன் இதை வந்து நான் வந்து குறை சொல்றதுக்காகவோ ரொம்ப வந்து பொறாம அப்படியெல்லாம் நாங்க சொல்லல, இழிவுபடுத்தணும்னு நினைச்செல்லாம் நாங்க சொல்லல. நான் சீரியஸா டைரக்டாவே கேக்குறேன், எப்படி ஒரு நியமன பதவி கிடைச்சதை நாங்க பெருமைன்னு ஏத்துக்க முடியும்? இதனால என்ன பலன் இருக்கும்? இதனால சிபிஆர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பெற்று கொடுத்துருவாரு, என்ன கொடுக்க முடியும்? ஏன்னா அவர் இருக்கக்கூடிய பின்புலம், அவர் இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய கருத்து தமிழ்நாட்டுக்கு ஒத்து போகுமா, இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்வழி ஏற்படுத்துமானா கிடையாது. அதுதானே உண்மை. ஏன் இன்னைக்கு வந்து ஒரு ஒன்றியத்துல அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, எல்முருகன் அவர்கள் இருக்கிறாங்க. பினான்ஸ் மினிஸ்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இவங்க எல்லாம் இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை கிடைச்சிருச்சு? இப்ப சிபிஆர் உள்ள போறதுனாலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை கிடைச்சிரும்? நன்மை கிடைக்கும். யாருக்கு? bjpக்கு தான் நன்மை கிடைக்கும். ஏன்னா 2026 சட்டப்பேரவை தேர்தல் வருது. ஓ, தமிழரை நாங்க துணை ஜனாதிபதியா உட்கார வச்சிட்டோம்னு பேசலாம்ல. ஏங்க திடீர்னு ஏங்க தன்கர் ராஜினாமா பண்ணணும்? திடீர்னு எப்படிங்க ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு துணை ஜனாதிபதிக்கு தேர்வு செய்யணும்? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். கூட்டி கழிச்சு பார்த்தா bjpயினுடைய கணக்கு எவ்வளவு தப்பா போகும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ஏங்க இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய், வன்மத்தினுடைய ஒரு அவதூறு பரப்பக்கூடிய, இட்டு கட்டக்கூடிய ஒரு வேலைகள், ஒரு மோசமான ஒரு அரசியல், அதாவது ஒரு மலிவான அரசியலா தான் இதை வந்து பார்க்கப்படுது. ஏன்னா மக்களினுடைய அந்த உணர்வை வச்சு நீங்க விளையாடுறீங்களா? தமிழன் தான் தமிழன் தானே மக்களினுடைய அந்த உணர்ச்சி, இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய அந்த உணர்வை, எங்க தாய்மொழி பற்ற நீங்க எல்லாம் சோதிக்கிற மாதிரி, இங்க நாட்டு பற்ற வந்து நீங்க வந்து இழிவுபடுத்துற மாதிரி செய்றீங்களான்னு உங்களை bjp பத்தி திருப்பி கேள்வி கேட்கிற மாதிரிதான் இந்த விஷயம் இருக்கு. நீங்க பாட்டு பதவி கொடுக்குறீங்களே, கொடுத்துட்டு போக வேண்டியதானே. ஏன் உங்ககிட்டதான் எம்பிக்கள் அதிகமா இருக்காங்க, நீங்க நினைச்சவங்க தான் உண்மையாலுமே துணை ஜனாதிபதியா வர முடியும், வந்துட்டு போக வேண்டியதானே. அதுக்குள்ள ஏன் இப்படி ஒரு ஹேஷ்டேக், இப்படி ஒரு பரப்புரை, ஏன்னா அப்படி உட்கார வைக்கிறீங்கன்ற மாதிரி. இது எல்லாத்த விட இங்க இன்னொரு அரசியல் இருக்கு, என்ன தெரியுமா? அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை தூக்கியாச்சு. இந்த கொங்கு பெல்ட் தான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பாண்டு, ஒரு கோட்டை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கூட்டம் சுத்திட்டே இருக்கீங்கல்ல இங்க. அதான் உங்க கூட்டணி கட்சியும் bjpயும் ஏடிஎம்கேவும். இன்னைக்கு அண்ணாமலையை தூக்கணும்னு இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போடலைன்னா என்ன பண்றது, ஆதரவு கொடுக்கலன்னா என்ன பண்றது, இங்க வீக் ஆயிட்டோம்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு மெப்புதலைக்காக இங்கிருந்து ஒரு ஆளை, இந்த மண்ணுல இருந்து ஒரு ஆளை நீங்க வந்து தேர்வு செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அதற்காக ஒரு பூச்சு பூசறதுக்காக தான் இந்த வேலையை செய்றீங்களா? இப்பவும் சொல்றோம், ஒரு கண்ணுல, அதாவது ரெண்டு கண்ணிலையும் இப்ப சுண்ணாம்பை வச்சுட்டு அப்புறம் வெண்ணெய் வைக்கிற மாதிரி செய்யக்கூடிய வேலைதான் இன்னைக்கு bjp செஞ்சுட்டு இருக்கு. ஆனா அவ்வளவு மோசமா இல்ல. இன்னைக்கு கொங்கு மண்ணுல இருக்கக்கூடிய மக்களுக்கே ரொம்ப தெளிவா தெரியும் இன்னைக்கு எவ்வளவு பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கு. ஏன் இதே இந்த கொங்கு மண்டலத்துல 10 தொகுதியை இழந்த போதும், அதாவது முக்கியமா சொல்ல போனா இந்த கோயம்புத்தூர் இதுல வந்து 10 தொகுதி இழந்த போதும் கூட எதை பத்தியும் யோசிக்காம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி, அதாவது ஓட்டு போட்டவங்களுக்கும் சரி ஓட்டு போடாதவங்களுக்கும் சரின்னு சொல்லி இன்னும் ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்ற ஒரு பேச்சு வரும்போது கோயம்புத்தூருக்கான மாஸ்டர் பிளான் சொல்லி ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தி இருக்கிறவர் எங்களுடைய தமிழ்நாட்டு முதல்வர் தான். இந்த தெளிவு கொங்கு மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே ரொம்ப தெளிவா தெரியுங்க. அதை தாண்டி நீங்க சொல்றீங்களே அந்த கொங்கு பெல்ட் 10க்கு 10 இல்ல, இனி 50க்கு 50ஐயும் அடிச்சு தூக்குற மாதிரிதான் இன்னைக்கு எங்களுடைய முதல்வர் தளபதியாரினுடைய படை தளபதியா திரு செந்தில் பாலாஜி அவர்களை இறக்கி இருக்கிறாங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பயமா இருக்கு. ஓ, இருக்கிறதும் போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்றதுக்காக இன்னைக்கு இந்த ஏரியால இருந்து ஒரு மனிதரை வந்து தேர்வு செஞ்சு உண்மைக்குமே அவர் நல்ல ஒரு மாண்புள்ள மனிதராக இருந்தாலும் நீங்க இவங்களை வந்து வேலை செய்ய விட மாட்டீங்க. தமிழ்நாட்டுக்காக சிபிஆர் வர்றதுனால என்ன நன்மையும் கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான், கிடைக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதனால இந்த விஷயத்துக்கு மயங்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான விஷயமா இருக்கு. அதனால இந்த ஸ்டேட்டஸ்லயே ஆகட்டும், இந்த வந்து அப்படியே இந்த பேஸ்புக்ல எல்லாம் வந்து ஒரு தமிழருக்கு ஆதரவு இல்லையா, தமிழருக்கு இது, இந்த மாதிரி பொய் பரப்புரை எல்லாம் பேசாதீங்கப்பா. அதுக்கு மேல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வஞ்சம், எவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சி, எவ்வளவு ஒரு பிரச்சனை, எவ்வளவு நிதி நெருக்கடி, இத்தனை கொடுத்தோம். இன்னைக்கு தமிழ்நாடு பொருளாதாரத்துல 11.19% பிடிச்ச முதன்மை மாநிலமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இன்னைக்கு இங்க திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய முதல்வர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும்.
சரிங்களா? சரி, இன்னொரு விஷயம், இப்ப தமிழர்னு இவ்வளவு பேசுறீங்களே, திரௌபதி முர்மு அவர்கள் நாட்டினுடைய குடியரசுத் தலைவர். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஜனாதிபதி அவங்க ஒரு பழங்குடியினரை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதத்தோட அவங்களை அங்க உட்கார வச்சாங்க. அவங்க இது வரைக்கும் பழங்குடியினருக்கு இந்த நாட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அவங்களுக்காக அவங்க குரல் கொடுக்க முடிஞ்சுதா? bjpக்கான ஆளா மட்டும்தான் அவங்களால வேலை செய்ய முடிஞ்சது. அதை தாண்டி ராம்நாத் கோவிந்த் அவர்கள், அவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், அவங்களுக்கும் ஒரு போஸ்டிங்க கொடுத்தாங்க. ஆனா அவர்னால ஒரு பட்டியலினை சார்ந்த மக்களுக்கான குரல் கொடுக்க முடிஞ்சுதா? இல்ல. இது வரைக்கும் bjpக்கான விஷயமா தான் அவங்களும் பார்க்கப்படுறாங்க. ஏங்க, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு திரௌபதி முர்மு அவர்களை புதிய பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கே நீங்க உள்ள விடல, அவங்க வந்து ஆகாதுன்னு சொன்னீங்க. அந்த அளவுக்கு நிலைப்பாடு இருக்கு. ஏன் கோயிலுக்குள்ள இது வரைக்கும் விடுறது இல்ல அவங்கள? நீங்களா சார் நாளைக்கு வந்து தமிழரை வந்து வாழ வைக்க போறேன், தமிழருக்கு வந்து நாங்க மிகப்பெரிய ஒரு பதவி கொடுக்க போறேன், தமிழருக்கு நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு உயரிய அந்தஸ்துல வைக்க போறேன் அப்படின்னு சொன்னா நாங்க நம்புவோம்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க யாருமே எதுவுமே தெரியாம எல்லாம் இல்ல. நீங்க இன்னைக்கு தமிழரை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுன்னா கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு ஓகே சொல்லுங்க. இல்ல தமிழ்நாட்டு மக்கள் குழந்தைங்க படிக்கிறதுக்கான கல்வி நிதியை ஓகே பண்ணி திரும்பவும் கொடுத்துருங்க. எங்களுடைய பேரிடர் நிதியை வந்து திரும்பவும் கொடுங்க. அதை தாண்டி GST நிதி பகிர்வுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லுங்க. அதுக்கு மேல பட்ஜெட்ல இனிமேல் தமிழ்நாடுன்ற பேர் வர மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யுங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களால முடியாது. ஆனா ஒரு பேருக்கு இன்னைக்கு ஒருத்தருக்கு பெருமைக்காக மட்டும் ஒரு பதவியை கொடுக்குறோம்னு சொல்லி எங்களை எல்லாம் மிகப்பெரிய ஒரு மாய வலைக்குள்ள சிக்க வைக்கணும்னு பாக்குறீங்க. இந்த மாய வலைக்குள்ள சிக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் பீகார்காரங்களோ யூபி காரங்களோ இல்லையா? இது தமிழ்நாடு. திராவிட சித்தாந்தத்தை முழுக்க முழுக்க புரிஞ்சுட்டு இன்னைக்கும் எல்லாத்துக்கும் முதன்மையான மாநிலமா தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அவ்வளோ பேஸ்மெண்ட் அந்த கட்டமைப்பு ரொம்ப தெளிவா இருக்கு. இதனால உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு அவங்க அவங்க சொத்தை பாதுகாத்துக்கணும், இல்ல அவங்க அவங்களோட கட்சியை பாதுகாத்துக்கணும், இல்ல அவங்க அவங்களோட பதவியை பாதுகாத்துக்கணும்னு சொல்லி சும்மா கேட்கலாம். ஆனா இங்க ரொம்ப தெளிவான அறிவும் அதை தாண்டி மக்களினுடைய சிந்தனையும் ரொம்ப இயல்பா இருக்கு அப்படிங்கறதுதான் விஷயம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அப்படியே சிபிஆர் அவர்களுக்கு இப்ப வந்து துணை ஜனாதிபதி போஸ்டிங் கொடுத்தா அவருடைய வேலை என்னவா இருக்கும்? அவங்க சொல்ற இடத்துல கையெழுத்து போடணும். அதை தாண்டி துணை சபாநாயகரா மாநிலங்களவையில அவர் உட்காரணும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் நம்ம யோசிக்கணும். ஏன்னா அவரே நினைச்சாலும் கூட அவர்னால செய்ய முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய பின்புலம் அத்தகையதா இருக்கு. அதனால இந்த சாக்லேட் கொடுத்து இந்த ஐஸ்கிரீம் கொடுத்து ஏமாத்துற வேலை, சின்ன பிள்ளைங்க வேலையெல்லாம் செய்யறது தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு குழந்தைங்கள்லாம் இல்ல. ரொம்ப தெளிவான பெரியாரினுடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க அறிவு நிறைந்த குழந்தைகளாதான் இங்க இருக்கும். அதனால நீங்க போடுற இந்த பருப்பு இந்த விஷயம் எல்லாம் வேகுமான்னு தான் சார் தெரியல. எவ்வளவோ அடி வாங்கிட்டீங்க, நீங்களும் என்னென்னமோ சொல்லியும் பாக்குறீங்க, ஆனா எதுவுமே நடக்குமான்னு தெரியல. இப்பவும் சொல்றோம், சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதியா தேர்வு செஞ்சதுல பெருமை அப்படின்னு சொன்னாலும், ஆனா உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகமோ இல்ல இடதுசாரி மக்களோ, அதாவது இடதுசாரி சிந்தனையாளர்களோ எல்லாருமே சற்றே யோசிப்போம். உண்மைக்கும் சொல்லப்போனா ஆதரவு கொடுப்போமான்னு தெரியல. இதுல வந்து தமிழர் அப்படிங்கிறத தாண்டி மக்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தான் இருக்கும். மக்களுக்காக யார் நல்லது செய்வாங்களோ அவங்க பக்கம்தான் எங்களுக்கான வாக்கும், அதாவது உண்மையான மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்களுடைய அந்த குரலும் ஒருமித்த குரலாக இயங்கி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால பொய் பிரச்சாரத்தை விட்டுட்டு உண்மையா நேர்மையா ஏதாச்சும் விஷயம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்லது செய்ய முடியும்னா அதை செய்யுங்க. சும்மா தமிழர்ன்ற பேரை மட்டும் டேகை மட்டும் வச்சுட்டு இது பண்ணாதீங்க, கவலையப்படாதீங்க. அந்த தெளிவு இங்க இல்லாம இல்லை, ரொம்ப தெளிவோடு இருக்கும். 2026 இந்த தெளிவுக்கான விடையும் ரொம்ப சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.